ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதல் வசனம்.
ஆபிராம் தொன்னூற்றொன்பது வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன்,
நான் சர்வ வல்லமையுள்ள தேவன்,
நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு
நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு.
உத்தமனாயிரு.
தேவன் ஆபிரகாமிடம் பேசும் பொழுது நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படின்னு சொன்னார். தேவன் உலகம் தோற்றம் முன்னதாகவே தன்னுடைய ஜனங்களிடம் தன்னை பற்றிய வெளிப்பாடுகளை கொடுத்து கொண்டே இருந்தார். அதாவது தான் யார் என்பதை பல விதங்களில் தேவன் ஜனங்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். உதாரணத்துக்கு ஆகாருக்கு வெளிப்படும் பொழுது காண்கிற தேவனாய் லகாய் ரோயி என்று என்ன செய்தார்? வெளிப்பட்டார். ஆபிரகாமுக்கு மோரியா மலை தேசத்துல யெகோவா ஈர் எல்லாம் பார்த்துக் கொள்ளுகிற தெய்வமாக வெளிப்பட்டார். மோசே கேட்கிறான், ஆண்டவரே நான் எகிப்துக்கு போனா ஜனமெல்லாம் கேட்பாங்க, உன்னோடு கர்த்தர் பேசுறான்னு சொல்றியே, அவர் பெயர் என்ன அப்படின்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? அப்ப ஆண்டவர் சொன்னார், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார், போய் சொல்லு. மனோவாவுக்கு ஆண்டவர் சொல்றார், உனக்கு ஒரு பிள்ளை பிறப்பான், சிம்சோன் தகப்பன் மனோவா. அப்ப மனோவா கேட்பார், உங்க பேர் என்ன? என் பெயர் நாமம் அதிசயம் அப்படின்வார். இப்படி பல இடங்களில கர்த்தர் வந்து தான் யார் என்பதை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார். தன்னுடைய தான் எப்படிப்பட்டவர். ஆகவே அதன் அடிப்படையில தான் வேதத்துல பல பெயர்கள் இயேசுவுக்கு என்ன செய்யப்பட்டது, கர்த்தர் கொடுக்கப்பட்டது. நம் வேதத்தில் அவர் அவர் துதிக்கும் பொழுதெல்லாம் பல நாமங்களை சொல்லி என்ன செய்கிறோம், துதிக்கிறோம். அந்த நாமங்கள்லாம் அந்த பெயரெல்லாம் என்ன அப்படின்னா, தான் யார் என்பதை தன் ஜனங்களுக்கு கர்த்தர் என்ன செய்தார், வெளிப்படுத்தினார். ஜனங்கள் புரிந்து கொள்ளுகிற விதத்தில் தன்னை வெளிப்படுத்தினார். ஏன் கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துகிறார்னா, தன்னை பற்றி ஜனங்கள் அறிந்தால் தான் தன்னோடு என்ன செய்ய முடியும், நெருங்க முடியும். இப்ப உதாரணத்துக்கு ஆபிரகாமுக்கு யெகோவா ஈர் என்று என்ன செய்தார், மோரியா மலையில வெளிப்பட்டார். யெகோவா ஈர் என்று சொன்னார், எல்லாம் பார்த்து கொள்ளுகிற கர்த்தர். இன்னைக்கு நிறைய நேரங்களில நம்முடைய காரியம் நாம் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே நீர் யெகோவா ஈர், எல்லாம் பார்த்துக் கொள்கிற தெய்வம், என் காரியத்தை பார்த்துக் கொள்ளுங்க. எப்படி, எதனால ஜெபிக்கிறோம்? என் ஆண்டவர் எல்லாம் பார்த்துக் கொள்ளுகிறவர் என்று நமக்கு அவர் வெளிப்படுத்தினார் ஆபிரகாம் மூலமாய். யெகோவா ஈர் என்று வெளிப்படுத்தி. இப்படிதான் ஒவ்வொரு இடத்திலையும் தன்னை பற்றி ஜனங்களுக்கு தேவன் வெளிப்படுத்தும் பொழுது ஜனங்கள் கர்த்தரை அறிந்து கொண்டார்கள். அறிந்து கொண்ட விதத்தில் கர்த்தரை தேடினார்கள். கர்த்தர் சமூகத்திலே தங்கள் காரியங்களை சொன்னார்கள். மனிதன் தேவனோடு என்ன செய்தான், நெருங்கினான். அதனாலதான் பவுல் சொல்றார் எபிரேயர் மூணு ஒண்ணுல, இயேசுவை கவனித்து பாருங்கள்.
ஏன் கவனித்து பார்க்கணும்? நீ கர்த்தரோடு இன்னும் நெருங்கணும். என்ன புயல் அடிச்சாலும், எவ்வளவு போராட்டம் வந்தாலும், எவ்வளவு பாடுகள் வந்தாலும், சூழ்நிலை எவ்வளவு தலைகீழானாலும் நீ கர்த்தரோடு நெருங்கி இருக்கணும்னா நீ ஆராதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நீ என்ன செய்யணும்? அறிந்திருக்கணும். ஏதோ பாடுவதும் அல்லது சபைக்கு வருவதும் கிறிஸ்தவரை போல வாழ்வதும் இப்படிப்பட்ட வாழ்க்கை நம்மை தேவன் என்ன செய்யாது? நெருங்க வைக்காது. நாம் ஆராதிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவர் நமக்கு எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறாரோ அதை நாம் கவனித்து அவரை அறிந்து கொண்டால்தான் நாம் கர்த்தரோடு இன்னும் நெருங்க முடியும். அல்லேலூயா. இப்ப இந்த இடத்துல ஆபிரகாமுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்தும் பொழுது, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எல் ஷடாய். எல் ஷடாய் என்ற அந்த எபிரேய வார்த்தைக்கு சர்வ வல்லமையுள்ள தேவன், ஆல்மைட்டி காட் அப்படின்னு சொல்றார். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். இங்க ஆபிரகாமுக்கு தன்னை எல்லாவற்றையும் செய்ய அதிகாரமுள்ள வல்லமையுள்ள கர்த்தர் என்பதை ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார். நாம் தேவன் எப்படிப்பட்டவரா? எதையும் செய்ய வல்லவர். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. சில நேரங்களிலே நம்ம ஆண்டவரை நம்ம எந்த அளவுகோல்ல அளவுக்குறோம் அப்படின்னா, நம்முடைய பலம் பலவீனம் அந்த அளவுகோலை வச்சே கர்த்தரை அளந்துடுறோம். நம்மால செய்ய முடிந்த காரியமா இருந்தா கர்த்தர் செய்வார் என்கிற ஒரு விசுவாசம். சில விஷயத்துல நாம தோற்று போன உடனே சோர்ந்தும் போயிடுறோம். ஒன்றை நாம புரிந்து கொள்கிறது இல்ல, என் ஆண்டவருக்கு ஒரு காரியம் செய்வதற்கு சூழ்நிலைகள் சாதகமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. என் ஆண்டவர் காரியம் செய்வதற்கு மனிதனுடைய ஒத்தாசையெல்லாம் காரணம் சாதகமா இருந்தால்தான் அவரால் செய்ய முடியுங்கிற அவசியம் இல்லை. என் ஆண்டவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா. எரேமியாட்ட ஆண்டவர் சொல்லும் பொழுது எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழை வாசிங்களேன்.
அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை எரேமியாவுக்கு உண்டாகி, அவர், இதோ, நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர்,
ம் எரேமியாவுக்கு உண்டாகி அவர், இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர்,
என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ?
என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? ஆண்டவர் கேட்கிறார், என்னால செய்ய முடியாத ஒரு காரியம் ஏதாகிலும் இருக்கா? நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாய் கர்த்தர், நான் அதிசயங்களை செய்கிறவர், என்னால செய்ய முடியாத ஒரு அதிசயமும் இந்த பூமியில் இல்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில நீங்க எந்தெந்த காரியங்களில ஒரு க-, ஒரு மேன்மையை அதிசயத்தை எதிர்பார்க்கிறீர்களோ அதை கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. என் தேவனால எதையும் செய்ய முடியுங்க. மனிதன் இருதயத்தை அவரால் மாற்ற முடியும், சூழ்நிலைகளை அவரால் மாற்ற முடியும், தடைகளை அவரால் உடைக்க முடியும், வியாதிகளை அவரால் சுகமாக்க முடியும். நமக்கு எதிராயிருக்கிற எல்லா காரியங்களையும் மகிமையாய் மாற்ற கர்த்தரால முடியும். அல்லேலூயா. ஒருவேளை எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்ன விஷயத்தை கூட புதிதாய் மாற்ற கர்த்தரால் முடியும். ஜீரோலிருந்து ஒரு காரியத்தை உருவாக்க கர்த்தரால மட்டும்தான் முடியும். அல்லேலூயா.
நாம இருக்கிறத ஜீரோவாக்க முடியும், நம்மால இருக்கிறத ஜீரோவாக்க முடியும். ஆனா ஜீரோவை ஒரு காரியமா மாற்றமால முடியாது. ஆனா ஆண்டவருக்கு விதைக்கணும்னு அவசியமும் இல்லை, தெளிக்கணும்னு அவசியம் இல்லை, அறுவடை செய்ய அவரால முடியும். அல்லேலூயா.